ஏ இந்த பிள்ளை ஏன் இப்படி படுத்துருக்க?
இல்லைங்க, தலை வலிக்குதுன்னு மாத்திரை போட்டேன், அது வயிற்றுக்கு போக பார்த்தது, அதுக்கு தான் இப்படி படுத்திருக்கேன்.
அம்மா வந்துட்டோம்.
வாடி தங்கம், ஆயா ஊருக்கு போயிட்டு வந்துட்டிங்களா? எப்படி ஜாலியாக இருந்ததா?
ஆ, ஜாலியாக இருந்துருமா.
சமத்து.
அம்மா, அப்பா பஸ்ல வரும்போது ஒரு பொண்ணு இடம் கொடுத்தாருமா.
ஆ, உன் பிள்ளைய கேட்டு நல்லா தெரிஞ்சுக்க, எப்போ பாரு என்ன சந்தேகப்பட்டுக்கிட்டு.
இந்த ஆள் இப்படிலாம் பண்ணுற ஆளே கிடையாது. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே. சரிப்பா, நீ எங்கே உக்காந்துருந்த?
அப்பாடு மடியில் உட்காந்துருந்தம்மா.
கங்கா, நீங்கள் கியூட்டாக இருக்கீங்க.
எப்படி தெரியும்? நான் தான் என் போட்டோவை என் நம்பர்ல வைக்கவே இல்லையே.
உங்கள் பேரை பார்த்தாவே தெரியுது அழகாக இருப்பீங்கன்னு. முழு பேர் என்ன?
கங்காதரன்.
ஏங்க, உங்கள் அப்பா அம்மாவை தவிர வேறு யார் காலிலே விழுவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் யார் காலில் விழுவீங்க?
என் மாமனார் காலில்.
எங்கள் அப்பா கால்லையாங்க? எங்கள் அப்பாவை அவ்வளோ பிடிக்குமா உங்களுக்கு? சரி, ஏன் எங்கள் அப்பா காலில் விழுவணும்னு சொல்கிறீங்க? என்ன காரணம்?
நமக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது. இந்த 8 வருஷத்துக்கு என்னால் உன்னை பார்த்துக்க முடியல, நாக்கு தள்ளுது. எப்படி தான் உன்னை 25 வருஷம் பார்த்து வளர்த்தாரோ தெரியல. என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது, என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டிலேருந்து வரும்போது. ஏம்பல நீ முட்டாள் தானே?
என்னது நான் முட்டாளா? நான்லாம் எவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா?
நீ அறிவாளியா? சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. நீ முட்டாளா அறிவாளியான்னு அவங்களே சொல்லுவாங்க.
சரி கேளுங்க, நான் சொல்கிறேன்.
500 கிராம் அரிசி 200 ரூபா அப்படின்னா அரை கிலோ எவ்வளோ?
500 கிராம் 200 ரூவானா அரை கிலோ 200, 600 ரூபா.
சொல்லுங்க.
ஏங்க, என்னங்க குக்கர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க?
ஏன் என்னாச்சு?
ஏன் அழகா பார்த்து விசில் அடிக்குது?
ஏன் பிள்ளை, இந்த ஜல்லிக்கட்டுக்கும் கல்யாணத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
தெரியலைங்க, நீங்களே சொல்லுங்க.
வளர்த்தவன் எஸ்கேப் ஆகிடுவான், அடக்க வரவன் மாட்டிக்குவான்.
கொஞ்சம் நில்லு. ஷாப்பிங், ஹோட்டல், பானிபூரி, ஸ்நாக்ஸு. கொஞ்சம் பிண்டி வா.
என்னாச்சு இவருக்கு?
உள்ளே போ. ஆ, நான் மட்டும் போவோம். ஆ, ஒரு டீ. ஓடி உள்ள.
ஏங்க ஏங்க என்னங்க பண்றீங்க?
நீ வீட்டுக்குள்ளேயே கடை. உன்னால் வெளியே கூப்பிட்டு போனால் நான் கடைசி வரைக்கும் கடன்காரனாக தான் உட்காந்துருக்கணும்.
நானும் வரேங்க. ஏங்க ஏங்க கதவு திறங்க.
நான் தனியாக போனால் தான் சேமிக்க முடியும்.
ஏங்க கதவு திறங்க.
ஏய் நில்லு. நேற்று ஏன்டா 100 ரூபா வாங்கிட்டு நீ தரேன்னு சொன்னீங்களா, எடு காசை.
ஐயோ, கரெக்டாக ஞாபகம் வச்சு கேட்குறாரு, எப்படி சமாளிக்கிறது? என்கிட்ட சேஞ்ச் இல்லைங்க, 500 ரூவாயா இருக்கு.
பரவாயில்ல, ஏன்டா சேஞ்ச் இருக்குது, அந்த 500 ரூபா கொடு.
இந்தாங்க.
ம் கொடு. 100, 200, 300, 400. இந்தா 100 ரூபா போவா 400 ரூபா. யாரை ஏமாற்ற பார்க்குறேன்? நான்லாம் கணக்கில் புலி.
இருங்க, புளிய பூனையாக்குறேன். இந்தாங்க, என்கிட்டே 100 ரூபா இருக்கு, என் 500 ரூவாயை கொடுங்க.
இது அப்பயே கொடுக்க வேண்டியதுதானே, சும்மா விளையாண்டுட்டு. இந்தா ஓ 500 ஓவா.
Thank you, bye bye. ஏங்க என்னங்க சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஏன் என்னாச்சு?
ஒரு எலும்பு கூட இல்லை, உங்கள் அம்மா கப்பு கப்புன்னு திங்கிறாங்க. ஏங்க நான் உங்கள் அம்மாட்ட சண்டை போடாமல் இருக்கிறதுக்கு என்னங்க பண்ணுறது?
நீ ஒன்றும் பண்ண வேணாம். உங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நான் பார்க்குறேன்ல, எங்கள் அம்மாவை உங்கள் அம்மாவை நீ பாரு, சண்டையே வராது.
நீங்கள் சம்பாதிக்கிற பணம் செலவுக்கே பத்தல அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம் நீயே சொல்ல.
நான் செலவு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் நீங்கள் சம்பாதிக்கலன்னு அர்த்தம்.
அதுக்கு அர்த்தம் அது இல்லை, நான் சம்பாதிக்க ஏற்ற மாதிரி நீ செலவு பண்ணு, அதுக்கு அதான் அர்த்தம்.
பிரவீனா இங்கே வாப்பா.
என்னம்மா?
இந்தாப்பா சக்கரை ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வா.
சரிம்மா.
A few moments later.
இந்தாம்மா சக்கரை.
என்ன அரை கிலோ சக்கரை வாங்கிட்டு வர சொன்னால் சக்கரை கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. சரி எடை போட்டு பார்ப்போம். ஏன்பா உங்ககிட்ட நான் அரை கிலோ தான் சக்கரை வாங்கிட்டு வர சொன்னேன், இதில் 400 கிராம் தான் இருக்குது, 100 கிராம் குறையுது.
ஐயோ, அம்மா கண்டுபிடிச்சிச்சே. இப்போ என்ன சொல்லலாம்? ஆ, ஐடியா. நான் தான் சக்கரை குறையுமா?
பிருந்தா, எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க, கிளம்பு போகலாம். அப்படியே உங்கள் அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வரலாம்.
இது தாய் வீட்டு சீதனம், இது மாமியார் வீட்டு சீதனம். ஏங்க உங்களுக்காக ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ஆஹா,
அப்பா எல்லா வேலையும் முடிஞ்சுது. அப்பளம் போட்டாச்சு, சாப்பாடு செஞ்சாச்சு, குழம்பு செஞ்சாச்சு. ஆ சாமி. ஆ ஆ ஆ அப்பா அடிக்குது குளிரா.
அடிக்குது குளிர்.
இந்தா இப்போ குளிர் அடங்கிரும்.
சூடு போட்ட வந்து வரல, என்ன இப்படி பண்ணிவிட்டா? ஐயோ அம்மா, வரல போச்சு. ஏங்க, இந்த பொண்டாட்டியும் சர்க்கரையும் ஒன்று தான் தெரியுமா?
எப்படிங்க?
ரெண்டுமே நம்ம கண்ட்ரோல் நம்ம வச்சுக்க முடியாது.